பெறக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. இன்னும் சொன்னார்கள் அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், எங்களிடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னிடத்திலே இவர்தான் ஜிப்ரீல், இவர் உனக்கு சலாம் கூறுகிறார் என்று சொன்னார்கள். வா அலைக்கும் சலாம் ரஹமத்துல்லாஹி பரக்காத்து என்று நான் கூறினேன். அல்லாஹ்வின் அருளும் அவனின் அபிவிருத்திகளும் உண்டாவதாக என்று கூறினேன். இப்போ இந்த இடத்துல ஒரு செய்தி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மலக்கு, அந்த மலக்கினுடைய சலாமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, தன்னுடைய மனைவிக்கு எத்தி வைக்கின்றார்கள். பொதுவாக ஒரு அந்நியவர் ஒரு சலாம் சொல்கிறார் என்று சொன்னால் நேரடியாக அந்த பெண்ணிடத்தில் சொல்லாமல் நாயகத்திடத்தில் சொல்லி அந்த நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தி வைக்கின்றார்கள். அப்ப நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தி வைத்த அந்த சலாமுக்கு அவர்களும் பதில் சலாம் சொல்லுகிறார்கள் என்ற செய்தி புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சொன்னார்கள், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வார்த்தையை பேசினால் அது நன்றாக மக்கள் விளங்கும் வரை மீண்டும் மீண்டும் 3 முறை கூறுவார்கள். அதே பாணியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கூட்டத்தாரிடம் வந்தால் அவர்களுக்கு 3 முறை சலாம் சொல்வார்களாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு என்று சொல்வார்கள். இது ஒரு நபரை பார்த்து 3 தடவை சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஒரு பெருங்கொண்ட கூட்டத்துக்கு நம்ம சலாம் சொல்லும் பொழுது எல்லாருக்கும் கேட்குற மாதிரி, எல்லாருக்கும் ரீச் ஆகிற மாதிரி என்ன செய்யலாம், ஒரு சலாமை ஒரு தடவைக்கு 2 தடவை 3 தடவை என்ன செய்யலாம், சொல்லலாம் அப்படிங்கிற செய்தியும் புகாரில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. சரிங்க, இப்போ சலாம் சொல்கிறோம். நம்ம சொல்லக்கூடிய சலாம் எவ்வளவு வால்யூமில் சொல்லலாம், எவ்வளவு சவுண்டில் உச்சகட்டமாக சொல்லலாம், எந்த இடத்துல எப்படி சொல்லணும் அப்படிங்கிறதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்கிறாங்க. எல்லா இடத்துலையும் சத்தமோடு சலாம் சொல்லிடக்கூடாது, அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்றக்கூடாது. ஏன்னா அங்கே தூங்குறவங்க இருப்பாங்க, அங்கே வேற ஏதாவது அலுவல்கள் ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு தொந்தரவு பண்ணாத மாதிரி நம்ம சலாமை சொல்லணும். இந்த இடத்துல சொல்கிறாங்க, மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக எங்களுடைய ஆடுகளிலிருந்து நாங்கள் பாலை கறந்து வச்சுருப்போம். அந்த பாலை குடிக்கிறதுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு நேரத்தில் எங்கள் இடத்துல வருவாங்க. அப்படி வரும்போது ரசூலுல்லாஹ் சலாம் சொல்லுவாங்க. எப்படி சலாம் சொல்லுவாங்க தெரியுமா? தூங்குபவர் எழும்பாத வகையிலும் விழித்திருப்பவர்கள் கேட்கும் அளவிலும் சலாம் கூறுவார்கள். அப்ப சலாம் சொல்ற வால்யூம்ல கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, நமக்கு வழிகாட்டுறாங்க. வால்யூம்னா அந்த சப்தம் எந்த அளவுக்கு சத்தத்தை எந்த இடத்துல உயர்த்தி சொல்லணும், எந்த இடத்துல மெதுவாக சொல்லணும் அப்படிங்கிறதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை நமக்கு சொல்றாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் இந்த சலாம் சம்பந்தப்பட்ட தகவல்கள் தொடர்ச்சியாக வருகிறது.